புஷ்ப காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப்ப காவடி, அன்னக்காவடி, சந்தன காவடி, மயில் காவடின்னு வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் வந்து பல்வேறு விதமான நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. காவடி எடுக்கிறத பத்தி தான் ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். பெரும்பாலான பக்தர்கள் பாத்தீங்கன்னா புஷ்ப காவடி தான் எடுப்பாங்க. இந்த காவடி எடுக்கிறதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்ப்ப காவடியை சொல்லுவாங்க. அந்த பாம்பு வந்து நம்மளுடைய அந்த காவடி பெட்டிக்குள்ள வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சர்ப்ப காவடி எல்லாராலையும் எடுத்துட முடியாது. சர்ப்ப காவடி எடுக்கிறதுக்கு இப்ப சாதாரணமா காவடி எடுக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு 8 நாள் தான் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து 11 நாட்கள், இன்னும் அதிகபட்சமா பாத்தீங்கன்னா 21, 41ன்னு குறைஞ்சபட்சம் 8ல இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா சர்ப்ப காவடிக்கு அப்படி கிடையாது. குறைந்தபட்சம் 41 நாட்களாவது விரதம் இருக்கணும். நம்ம வந்து முருகப்பெருமானை நினைத்து கடுமையான முறையில சரியான முறையில 41 நாட்கள் விரதமா அனுசரிக்கும் பொழுதுதான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த பாம்பை வந்து நமக்கு கனவின் மூலமாக முருகப்பெருமான் காட்சி அளிப்பார். அந்த குறிப்பிட்ட இடத்துல கொண்டு அந்த காவடி பெட்டி இருக்கு இல்லையா, சர்ப்ப காவடி எடுக்கக்கூடிய அந்த பெட்டியை வச்சாங்க அப்படின்னா அந்த பாம்பு வந்து தானாகவே இந்த பெட்டிக்குள்ள வந்துடும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்பமெல்லாம் ரொம்ப அரிதாயிடுச்சு. வருஷத்துக்கு ஒருத்தரோ 2 பேரோ சர்ப்ப காவடி எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா சர்ப்ப காவடி வந்து அதிகமா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில காவடி எடுக்கிறாங்க. இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.